அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனல் மூலமாக உங்களை யாராவது சந்திக்கலாம் இந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கிகளில் நகைக்கடன் நீங்கள் வச்சிருந்தீங்கன்னாக்கா, வச்சிருக்கிறவங்க நகைக்கடன் யார் வச்சிருக்காங்களோ அவங்க உயிரிழந்தா அந்த நகைக்கடனை யார் அடைக்கிறது, அந்த நகையை வந்து யார் வாங்குறது அப்படிங்கிறதுக்காக ஒரு புதிய கோணத்தில் இந்த வீடியோ போட்டிருங்க. நிச்சயமா பயனுள்ள வகையில் இந்த வீடியோ இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, வங்கியில நகைக்கடனை ஏன் வைக்கிறோம்னா, நம்மளோட கஷ்டத்தை வந்து பிரச்சனையை வந்து மற்றவங்கள்ட்ட யார்ட்டையும் கேட்க முடியாது. பக்கத்து வீட்டில் பக்கத்தில் நண்பர்கள் யார்ட்டையும் கேட்டாக்க ஏளனமாக பார்ப்பாங்க. இதுக்கு ஒரே வழி என்ன நினைக்கிறேன், நம்மள்ட்ட நகை இருக்கியா, நகையை போய் பேங்க்ல வச்சுட்டு நம்ம வந்து லோன் வாங்கிடுவோம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ வந்து 1000 ரூபாய்க்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 70 ரூபாய் வந்து நம்ம வந்து வட்டியாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து 9% வாங்கிறவங்க 100க்கு 70 காசு மணி நம்ம வந்து கூட்டுறவு வங்கியாக இருக்கட்டும், பொதுத்துறை வங்கியாக இருக்கட்டும், நம்ம வங்கியில் பணத்தை வச்சு நகையை வச்சு பணத்தை வந்து நம்ம தாராளமாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் வந்து வங்கியில நகை கடன் வச்சவங்க வச்சுட்டு ஒரு 6 மாசத்துல 3 மாசத்துல ஒரு வருஷத்துல ரினியூவல் பண்ணியிருக்காங்க. இல்ல எப்படியோ ஒரு காலத்துல வங்கியில வந்து ஒரு 10 பவுன் நகை இருக்கு, அவங்க இறந்து போயிடுறாங்க. நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் எடுக்கணும், வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்கணும். வங்கியில முறையை நம்ம தெரிவிக்கணும். ஆதார் அப்டேட் கொடுத்தோம்னாக்கா அவங்க வந்து அந்த நகையை வந்து எந்த வாரிசுதாரர் யாரோ அத்தனை பேரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த நகையை வந்து நீங்க எப்படி வந்து கடனை அடைக்கணும் அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா வந்து இப்போ அவங்க இறந்துட்டாங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு லோன் இருக்கு அப்படின்னு சொன்னா, வட்டியோட சேர்த்து அந்த 5 லட்சம் ரூபாய்க்கு அசலையும் வட்டியும் கட்டினா மட்டும்தான் அந்த நகை வந்து அவங்க பேர்ல கிடைக்கும். வாரிசுதாரர்களுக்கு கண்டிப்பா இது கிடைக்கும். இது தள்ளுபடி கிடைக்குமா அந்த லிஸ்ட்ல கொண்டு வராங்க. இப்ப தமிழ்நாடு அரசு என்ன பண்ணாங்கன்னா, 2026 நகைக்கடன் தள்ளுபடி இருக்குமே, அவங்களுக்குலாம் வந்து யாராவது இறந்துட்டா என்ன ஆகும் அப்படின்னா, 2021 22 அப்படிதான் ஆச்சு, 2026 அதான் ஆக போகுது. அவங்க வாரிசுதாரர்களுக்கு கண்டிப்பா அந்த நகையை கொடுத்துருவாங்க. அந்த வாரிசுதாரர்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த 6 பேர்னா 6 பேரும் கையெழுத்து போட்டு 6 பேரும் ஒரே நேரத்தில் வரணும். அந்த 6 பேர்ல வாரிசுதாரர் யாராவது இறந்து போயிருந்தா கூட அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட்டும் வாரிசு சர்டிஃபிகேட்டும் வேணும், அவங்க குழந்தைங்க வரணும். இது ஒரு பெரிய கூட்டு முயற்சி. அதனால நாளைக்கு யாரும் தவறிடக்கூடாது, தப்பா நினைச்சிடக்கூடாது, அரச எங்க நகையை ஆட்டை போட்டு போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. அப்படிங்கிறதுனால வங்கியில நகைக்கடன் வச்சவங்க அப்பாவா இருந்தாக்கா பிள்ளைங்க கடனை அடைக்கணும், அந்த பிள்ளைங்களுக்கே வந்து நகையை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து உத்தரவு போட்டிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களே, இப்ப நகை வச்சது அப்பா அம்மா யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும் 2026 அவங்க 2 பேர்ல யாராவது ஒருத்தவங்க காலமாயிருந்தா நம்ம இருக்கிற பிள்ளைங்க வந்து வாரிசு சர்டிஃபிகேட்டோ டெத்து சர்டிஃபிகேட்டோ எடுத்துக்கணும். அந்த குழந்தைகள்ல யாராவது பிள்ளைங்க அவர் பிள்ளைங்க இறந்து போயிருந்தா அந்த பிள்ளைங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் டெத் சர்டிஃபிகேட் வாரிசு சர்டிஃபிகேட் அப்பா பேர்ல எடுத்திருந்தாக்கா அத்தனை பேரும் நீங்க ஆஜராகணும் மட்டும்தான் அந்த நகைகளை பட்டுவாடா பண்ணுவாங்க, நகைகளை திருப்பி கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவர் வாங்கின கடனை வந்து நீங்க திருப்பி அடைச்சாதான் அந்த நகைகளை கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான செய்தியை RBI விளக்கி இருக்கிறதுனால டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பா 2027 நமக்கு அமோகமா அந்த நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும். அதாவது எல்லாரும் நல்லா இருப்போம், அவங்கவுங்க பேரில் வச்சவங்க அவங்கவுங்க வாங்கிக்குவோம். அதில் ஏதோ ஒரு குளறுபடி கடவுளுடைய அழைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அவங்க பிள்ளைங்க வாரிசுதாரராக இருந்தால் அந்த நகையை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் வங்கி சம்மேளனம் பொதுத்துறை வங்கியாக இருக்கட்டும், கூட்டுறவு வங்கியாக இருக்கட்டும், மத்திய கூட்டுறவு வங்கி எல்லாமே சொல்லியிருக்கிற அடிப்படையில் என் T2 channel சொந்தங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அந்த வீடியோ விளக்கி போட்டிருக்கேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே, புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.